Frozen shoulder, adhesive capsulitis, periarthritis conditions வந்து எப்படி வலிக்கும்னா, கையை மேலே வரைக்கும் தூக்குனா வலி வரும், கையை சைடில் கொண்டு போய் இப்படி தூக்குனா வலி வரும், கையை பின்னாடி கொண்டு போனால் வலி வரும், பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை பிடிச்சா வரலாம், நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா அம்மை போடுற இடத்துல வலி வர்றது. இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருந்துச்சுன்னா பர்டிகுலர்லி இப்படி தொட்டு இப்படி வீசினா, வீசி பாருங்கள், வலிக்கக்கூடாது. இப்படி நல்லா பின்னாடி வரைக்கும் வீசணும். இது ஒரு எக்ஸசைஸ் கூட. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல எக்ஸசைஸ். இந்த மாதிரி வீசுகிறப்ப வலிக்கக்கூடாது. ஒவ்வொரு கையும் வீசி பார்த்துக்கோங்க, சரிங்களா? நல்லா இது வரைக்கும் போகணும், இது வரைக்கும் போகணும். இந்த மாதிரி வீசுகிறப்ப வலி வர்றது, இதெல்லாம் வந்து periarthritis, adhesive capsulitis or frozen ஷோல்டராக இருக்க வாய்ப்பு அதிகம். அப்படின்னா என்ன கண்டிஷன்னு கேட்டால், உள்ள நீர் கோர்த்துக்கிட்டு ஜவ்வு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு அந்த ரேஞ்ச் ஆஃப் மோஷன் வந்து குறைஞ்சிருது. ரேஞ்ச் ஆஃப் மோஷன் குறைஞ்சிட்டு முழுசாக தூக்க முடியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சிட்டே வர்றதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ரேஞ்சு 180 டிகிரி தூக்குறது, 180 டிகிரி சைடில் தூக்குறது, இப்படி பின்னாடி கொண்டு போய் பிடிக்கிறது, இந்த டிகிரிஸ் எல்லாம் வந்து அது குறைச்சிருது. குறைக்கிறது இல்லாமல் நீர் கோர்த்துக்குது. நீர்னா இன்ஃப்ளமேஷன், சீ பிடிச்ச மாதிரி. அதுக்கப்புறம் அந்த மசில் பவரையும் குறைச்சிருது. மசிலோட பவரே கையே சின்னதாயிரும். இது மாதிரியெல்லாம் பண்ணி அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக உங்களுக்கு மாறிடுது. Day to day life, activities of daily living, ADL அதெல்லாம் பாதிக்கப்படுது. இப்படி கொண்டு போய் துணி காய போட முடியாது, மேலே தூக்கி ஏதாச்சும் ஒர்க் பண்ண முடியாது, எக்ஸசைஸ் மேலே தூக்கி பண்ண முடியாது, யோகா பண்ண முடியாது, பண்ணால் வலி வந்துடும். ஸோ இந்த வலி போகிறது ஒன்லி த்ரூ எக்ஸசைஸ் தான். வேறு ட்ரீட்மெண்ட்லாம் இதுக்கு அவ்வளோவா துள்ளி கூட செட் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். டோட்டலாக லாஸ் தான் ஆகும் உங்களுக்கு. இது எக்ஸசைஸில் அழகாக ஈஸியாக சரி பண்ணலாம். எக்ஸசைஸ்னால் நீங்களாக ஃபிட்னஸ் சென்டருக்கு போய் பண்ணுறதோ, ஜிம்முக்கு போகிறதோ, இல்லை யோகாவோ, இல்லை நீங்களாக வாக்கிங் ஜாக்கிங் போகிறதோ, நீங்களாக பண்ணி பார்க்குறதோ கிடையாது. ஏன்னா அது வந்து காமனான எக்ஸசைஸ் பண்ணுறீங்க. இந்த நோய்க்கு இந்த எக்ஸசைஸ்னு இருக்குது. இப்போ இந்த நோய்க்கே 100 எக்ஸசைஸ் இருக்குது. நின்று செய்கிற எக்ஸசைஸு ஃபஸ்ட்டு வாலிலேருந்து ஆரம்பிக்கும், அப்புறம் உட்காந்து செய்கிற எக்ஸசைஸு, மல்லாந்து படுத்து செய்கிற எக்ஸசைஸ், ரைட்டில் படுத்து செய்கிற எக்ஸசைஸ், லெஃப்டில் படுத்து செய்கிற எக்ஸசைஸ், குப்புற படுத்து செய்கிற எக்ஸசைஸ், இந்த மாதிரி நிறைய எக்ஸசைசஸ் இருக்குது. அதாவது 100 எக்ஸசைஸ் ஆச்சும் இருக்கும். அந்த மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணி தான் இதை க்யூர் பண்ண முடியும். இந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கன்சல்டேஷனுக்கு எனக்கு கால் பண்ணலாம். இப்போது உதாரணத்துக்கு சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். நின்று செய்கிறது, உட்காந்து செய்கிற எக்ஸசைஸ் இருந்தாலும் படுத்து செய்கிற எக்ஸசைஸ் கொஞ்சம் எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். அதெல்லாமே செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டு அப்புறமேல் நீங்கள் படுத்து செய்கிற எக்ஸசைஸ்க்கு போயிடலாம். இப்போ இப்படி படுத்துக்கிட்டு ஃபஸ்ட் எக்ஸசைஸ் என்னென்னா, வலிக்கிற கையை வலிக்காத கை உதவியோட இப்படி பிடிச்சி இந்த மாதிரி வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 அப்படியே வச்சுருக்கணும். அப்புறம் கீழே கொண்டு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10, again 1 2 3 4 5 6 7 8 9 10, again 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10, 3 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ 10 கவுண்ட் 7 டைம்ஸ் செஞ்சோம். இதுக்கு பேர் free active exercise or range of motion exercise. இதே விஷயத்தை இப்படி கொண்டு போய் 30 என்ற வரைக்கும் வச்சுருந்தா அது வந்து ஸ்ட்ரெச்சிங். இப்படி கொண்டு போய் இப்போ இடது கை தான் வலின்னு வச்சுக்கோங்க. இப்படி வலது கையால் அமுத்தி பிடிச்சிக்கணும், வலிக்கணும். இந்த எக்ஸசைஸ் எல்லாம் வலிச்சா தான் யூஸு. ஓவராக வலிக்கவும் வேணாம், வலி இல்லாமலும் செய்ய வேணாம். டெய்லி 5 டிகிரி 10 டிகிரி அதிகமாக்குற மாதிரி நீங்கள் செய்யணும். இல்லை 3-4 டிகிரி ஆச்சும் அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செய்யணும். இந்த எக்ஸசைஸில் என்னென்னா, நீங்கள் ஒரே நேரத்தில் அதிகமாக போட்டு அந்த கையை ஐயோ அம்மாங்கிற அளவுக்கு அமுத்தி விட்டா சரியாகுமானா சரியாகாது. அந்த மிகப்பெரிய தொந்தரவு வந்துடும் உங்களுக்கு. இதயத்துக்கே வந்து ரொம்ப இதாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப பெயின் வந்துச்சுன்னா. ஆனால் கன்சிஸ்டன்சி தான் இதில் முக்கியம். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வலிக்கணும், ஆனால் அதிக நாள் செய்யணும். Low resistance, high repetition. இப்போ நான் இந்த ஸ்ட்ரெச்சிங்கை காட்டுறேன் பாருங்கள். ஒன்று கையை கோர்த்து அமுத்தலாம், இல்லை கையில் பிடிச்சி அமுத்தலாம். கை கோர்த்து அமுத்தலாம். ஒரு 30 என்ற வரைக்கும் 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. 30 கவுண்ட்ஸ் இப்படி வச்சுருந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி அப்புறம் கொண்டு வந்து கீழே போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி எக்ஸசைசஸ் ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இது மாதிரி நிறையா இருக்குது. இது டெக்னிக் படி செஞ்சால் தான் க்யூர் ஆக முடியும். நீங்கள் பாட்டில் இஷ்டத்துக்கு செஞ்சிங்கன்னா வலி அதிகமாகி செய்ய முடியாமல் போயிடும். அண்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க இந்த இடத்துல ஐஸ் 10லேருந்து 15 நிமிஷம் வச்சுக்கலாம். ஐஸ் வச்சு செஞ்சால் கொஞ்சம் வலி கம்மியாக இருக்கும். எக்ஸசைஸ் முடிச்சதுக்கப்புறமும் ஐஸ் வச்சுக்கலாம். இது ஃபுல்லாக வீட்டில் இருந்தே நீங்கள் ஆன்லைன்லேயே க்யூர் பண்ணுற ஒரு டிசீஸ் தான். இதில் கேரண்டி சொல்ல முடியும் அந்தளவுக்கு. ஏன்னா இது ஆர்த்தோபெடிக் கண்டிஷன், ஒரு நியூரோ கண்டிஷன் கிடையாது, எலும்பு சம்மந்தப்பட்டது. பெர்மனெண்ட்டாக என்னால் க்யூர் பண்ண முடியும். இப்படி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கன்சல்டேஷன் கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். This Prakash physiotherapist.